வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நம்மளுக்கு செலவு எங்கே தான் வருது தெரில. இங்கே பாருங்க, என்னடா வண்டி வந்து கார் எடுத்தால் கர்ற கர்றன்னு சவுண்ட் வந்துச்சேன்னு பார்த்தேன். இண்டிகேட்டர் போட்டால் வைப்பர் வேலை செய்யுது, வைப்பர் போட்டு போட்டால் லைட் எரியுது. அதை நான் மெக்கானிக் கூப்பிட்டு என்ன இதுன்னு பார்க்கலாம் வாங்க. எலியால் என்ன என்ன தாஸ், வணக்கம் தாஸ், என்னாச்சு? எலியா?
இல்லை,
ஆ,
இன்ஜின்
பேப்பர்லாம் கிடக்குது உள்ள.
அதுக்கெல்லாம் திறந்து இல்லை உள்ள எல்லாத்தையும் கிடச்சிருக்கு, அங்கேயும் கிடச்சி
ஓ, ஒயர் கச்சிட்டு இருக்குப்பா. அது என்னது இது?
ஃபுல்லாக தெர்மோசால்ட்டு வால்வு மூணு ஃப்ளக் லைனு.
கச்சிருக்க ஒயரை?
ஆ கிடச்சிருக்கு.
ஆனால் ஒன்றும் ஆகலை, வண்டி போச்சு.
வண்டி மூவ் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்ஜின் ஃபுல்லாக அதுதான் ஏசி வரும்.
என்னமோ லீக் ஆகுது. ஏசி போர்டு பார்த்தியா?
இப்போ ப்ளோயர் தண்ணி ஃபுல்லாக தான் இருக்குது.
ஆ,
ஆனால் தண்ணி உள்ளே இருக்கிற ஒயர் ஃபுல்லாக கடிச்சு போட்டுருக்கு, பைப்பு ஃபுல்லாக கடிச்சு போட்டு உள்ள ஃபுல்லாக இது இந்த மோட்டரோட ஒயரெல்லாம் கடிச்சு போட்டுருக்கு.
ஓஹோ, அவ்வளோ கட்சி. ஆனால் எலி இருக்கிற மாதிரியே தெரில இங்கே. நான் ஒரு வாட்டி சாமி வந்து சொல்லிட்டு வண்டி எடுத்துன்னு போயிட்டு முனையில் விட்டு வந்தேன்.
இல்லை. ஓ, அப்போ ஏறி இருக்கு உள்ள ஃபுல்லாக புதுசு ஏறி
அது ஏறிட்டுருக்கு, இவ்வளோ பயங்கரம் கச்சிட்டு இருக்கு. சரி, எடுத்துன்னு போய் என்னென்னு பார்த்துட்டேன்.
லைன் ஃபுல்லாக கடிச்சிருக்கு.
ஒரு வாட்டி நான் கார் திறந்தேன்.
ம்
கார் திறந்து பார்த்தா இது ஓப்பனாக இருந்துச்சு. இது என்னது? இது
ஏது ஏசியில் இந்த கேஸ், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை
ஓப்பனில் இருந்துச்சு. ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட், ஓகே ஓகே. சரி, எடுத்துன்னு போய்ட்டு எவ்வளோ ஆகுதுன்னு பாரு. என்ன ஃபுல்லாக இது இது தான் எடுத்துன்னு போனேன்ல, ஒயரிங் இது எடுத்துன்னு போனேன். அதுவா? சரி, கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். திறந்து இருந்துச்சு. அது என்னடா பண்ண, நான் மூடி வச்சிட்டேன் நான். எப்போ எலி ஏறிச்சுன்னு தெரியல, அவ்வளோ கட்சி வச்சுருக்கேன்.
இல்லை. எல்லா லைனுமே கட்டிச்சு வச்சிருக்கு. இது கூலண்ட் லைனை போகிற தண்ணி போகிற லைனே கட்டி வச்சிருக்கு. தண்ணி இதில் இருக்கானே தெரில.
தரேன். இருக்கு, தண்ணி இருக்குது, தண்ணி இருக்குது, இருக்குல்ல.
இது தண்ணி தான் சார் இருக்குது. கூலண்ட்
சரி, உட்காந்து ஊற்றிடு. எல்லாம் பண்ணி ரெடி ஆச்சுன்னு சொல்லேன். பரவாயில்ல, சர்வீஸ் பண்ணி விட்றேன். I mean engine oil, coolant oil எல்லாத்தையும் மாற்றி விட்ரு.
ஆயில் போச்சு.
போயிடுச்சுல ஆயிலு, எல்லாத்தையும் பண்ணிவிடு. எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம். Engine oil, coolant oil, brake oil, cutting oil,
Oil oil filter filter cutting oil, இது ஏசி ஃபில்ட்ரு.
filter. ஆ சரி, பார்த்துக்கோ எவ்வளோன்னு பார்க்கலாம். போயிட்டார். இது எவ்வளோ பில்லாக போகுது தெரில. எதனா ஒரு செலவு வந்துட்டுருக்கு பாருங்கள். சரி, ஜானியன்னா மூணு சார் இருக்கும். ஒரு ப்ரோக்ராம் போய்ட்டு மூணாயிரம் கிட்ட தான் மூச்சு வாங்குது. இது எவ்வளோ தெரில.